சூனியத்துக்கு எந்த ஆற்றலும் இல்லை, ஜின்னுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற எந்த ஆற்றலும் இல்லைங்கும் பொழுது ஜின்னுக்கு நான் பயப்படுறேன், சூனியத்துக்கு பயப்படுறேன்னு பயப்பட்டோம்னா சிறுக்குல போய் விழுந்துடும். அதுல கவனமா இருக்கணும். அந்த பயத்தை விதைக்கிறாங்கன்னா அதுல கவனமா இருக்கணும். திடீர்னு வேற மொழி பேசுறான், இதுவெல்லாம் ஒரு மனநோயின் அடையாளம். இந்த திடீர்னு கத்துறது, திடீர்னு அடம் பிடிக்கிறது, திடீர்னு செயல்பாடே மாறுறது, தோரணையே மாறுறது, பேச்சு மாறுறது, மொழி மாறுறது, இதுவெல்லாம் மனநோய். ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த மொழியினுடைய வார்த்தைகள் என்ன செஞ்சிருக்கும்னா மூளையில பதிஞ்சிருக்கும். ஒரு ஹிந்தியில ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்க, ஒரு படத்தை பார்த்திருப்பாங்க, ஒரு பாட்டை கேட்டிருப்பாங்க, அல்லது ஹிந்தி பேசுறவன்ட்டு இருந்து ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்க. அந்த ஹிந்தி வார்த்தைகள் என்ன பண்ணிருக்கும்னா மூளையில பதிஞ்சிருக்கும். இவங்களுடைய மன அழுத்தத்துல மனநோய் ஏற்படும் பொழுது அந்த மூளையினுடைய ஒரு தூண்டுதலின் காரணத்தினால் அந்த ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்கிற வார்த்தைகள் அதையெல்லாம் கோர்த்து இது வெளிப்படுமா.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் செஞ்ச ஒரு அனுபவம் செஞ்ச ஒரு விஷயம் இது. saithan மேலே ஏறுறதெல்லாம் மக்கள் பல பேர் பார்த்துருக்காங்க. அனுபவத்தாலையும் என்ன செய்ய முடியும், இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியும். என்னுடைய தந்தையும் வந்து இந்த இதில் இருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை சொன்னால் போய் குரானை ஓதி முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய பார்ப்பாங்க. ஸோ நானே பார்த்த சம்பவம், அவங்க சொன்ன ஒரு சம்பவம், ஏதோ பிரச்சனை இருந்துச்சு அந்த வீட்டில், குரானை ஓதுனாங்க. குரானை ஓதும் பொழுது அவன் மேலே ஜின் ஏறி வந்து பேசுகிறான். பேசும் பொழுது வித்தியாசமாக அவன் பேசக்கூடிய அந்த பாணி வந்து மாறுது. ஒரு வித்தியாசமாக அவன் பேசுகிறான். வெளியில் போ, இப்படியெல்லாம் மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லி குரானை ஓதி ஓதி அவனை வந்து துரத்துறாங்க. அப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் அவன் பேசுனதெல்லாம் இறந்து போனால் அந்த பையனுடைய தாத்தா அவங்க பேசுன மாதிரியே அவன் பேசினான். அந்த பாணி வந்து எக்ஸாக்ட் அப்படியே இருந்துச்சு.
அப்படி மனோதத்துவ ரீதியான ஒரு நோயா இருக்கிறத நோயாக பார்க்காம அவனுக்கான நிவாரணம் எங்க இருக்கு போய் தேடாம இவங்க என்ன பண்றது, அவனை இன்னும் நோயாளியாக்குறது. இன்னும் அவன் ஏற்கனவே பயத்திலையும் மனக்கவலையிலையும் தான் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறான்.